Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜி டியூஷன் எடுக்க போகிறதுக்காக கோச்சிங் கிளாஸ்க்கு தான் போயிட்டு வரேன்னு பொய் சொல்லிட்டு போன விஷயம் இங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்து பெரிய பிரச்சனையாயிருது. ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டு ரொம்பவே அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. இப்படி வீட்டுக்கு வந்த மருமக எல்லாரையும் வேலைக்கு அனுப்பி அதில் வர வருமானத்தில் தான் நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? இப்படி செய்ய உங்கள் குடும்பத்துக்கே அசிங்கமாக இல்லையா? ஏற்கனவே உன் பையனை வச்சு எங்கள் வீட்டில் உள்ள நகை பணம்னு எல்லாத்தையும் ராஜியை கொண்டு வர சொல்லி அவ்வளோத்தையும் நீயே எடுத்துக்கிட்ட. இப்போ என்னடானா எங்கள் அண்ணியோட நகையவும் உங்கள் வீட்டில் தான் வச்சுருக்கீங்க. இப்படி எங்கள் வீட்டு பொண்ணு ராஜியை வச்சு எங்கள் சொத்து நகை பணம்னு எல்லாத்தையுமே நீங்கள் உரிமை கொண்டாடலான்னு பார்க்குறீங்களா? ஏன் பாண்டியா நல்ல திட்டம் போட்டு தான் இவ்வளோத்தையும் செஞ்சிட்ருக்கல அப்படின்னு கேட்க இங்கே ஒன்றுமே பேச முடியாமல் தலை குனிஞ்சு போய் நிற்கிறாரு பாண்டியன். நான் என்னவோ அந்த ராஜி பிள்ளை கோச்சிங் கிளாஸ்க்கு தான் போயிட்டு வரா, இவ டியூஷன் எடுக்கிறான்ற விஷயம் யாருக்குமே தெரியாதே. அப்படி இருக்கும்போது இவங்க சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த விஷயம் எனக்கே தெரியும். ஆனால் இவங்க என்னடா நான் தான் ராஜியை டியூஷனுக்கு அனுப்பி வச்சேன், அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை வச்சு தான் குடும்பத்தையே நடத்துறேன்னு இப்படிலாம் வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமான பாண்டியன், என் வீட்டு மருமக ராஜி நல்லா படிக்கணும்னு தான் ஆசைப்பட்டோமே தவிர்த்து அவள் கொண்டு வர சம்பளத்தில் தான் இங்கே குடும்பத்தை நடத்தணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா எங்களுக்குன்னு சொந்தமாக கடையும் இருக்குது, நானும் அந்த கடையோட ஓனராகவும் இருக்கேன். என் பசங்க எல்லாரும் கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, நல்லா படிச்சிருக்காங்க. இவங்க சம்பாத்திய பண்ணும் நான் எதுக்கு நினைக்க போகிறேன்? உங்கள் வீட்டு பொண்ணு ராஜி என்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்தாலோ அன்னையிலேருந்து அவள் காலேஜில் படிக்கக்கூடிய செலவாக இருக்கட்டும், அவளுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் வாங்கி கொடுத்து நாங்கள் நல்லபடியாக அவளை பார்த்துக்கிறோம். இந்த வீட்டோட மகாராணி மாதிரி இருக்கா. அப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டு பொண்ணு ராஜியை நாங்கள் மருமகளாக இல்லை மகளாக பார்த்துக்கிறோம். நாங்கள் எதுக்கு அவளை ஹோம் டியூஷன் எடுக்கலாம் அனுப்ப போகிறோம்? அவள் இப்போ கூட கோச்சிங் கிளாஸ் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போனா. ஆனால் ராஜி எதுக்காக இப்படி பொய் சொல்லிட்டு போனான்னு எங்களுக்கே தெரியாது. அது தெரியாமல் இப்படி வாய்க்கு வந்தபடிலாம் பேசி எங்களை அவமானப்படுத்தணும்னு ரெண்டு பேரும் இப்படிலாம் பேசுகிறத கேட்டு நான் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு பாண்டியன் திட்ட ஆரம்பிக்கிறாரு. இங்கே மீனா, பாத்தியா ராஜி, இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன் நீ டியூஷன் எடுக்கலாம் போக வேண்டான்னு. இப்போ பாரு, உன் சித்தப்பா மூலமாக உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு உன் அப்பா எவ்வளோ கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காரு. நீ இப்பயாவது வாயை திறந்து சொல்லு, டியூஷன் எடுக்கிறதுக்கு நானே தான் போனேன், இந்த பிரச்சனைக்கும் பாண்டியன் மாமாக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு உங்கள் அப்பா முன்னாடி சொன்னால் மட்டும்தான் உன் சித்தப்பா அப்பாவோட வாயை அடைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இங்கே ரொம்ப கோவமாக பாண்டியன் அழுதுட்டுருக்க ராஜியை பார்த்து முறைக்கிறாரு. நான் அந்த பிள்ளை மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், கோச்சிங் கிளாஸில் போய் நல்லா படித்து பெரியாளாவா மீனா மாதிரியே இங்கே ஒரு கவர்மெண்ட் வேலையில் சேர்ந்து கை நிறைய சம்பாதிப்பான்னு பார்த்தா குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றிட்டு இப்படி டியூஷன் எடுக்க போனது மட்டும் இல்லாமல் இப்படி அவள் அப்பா முன்னாடி என்னை தலகுனிய வச்சுட்டாளே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பார்த்துட்டு இருக்காரு பாண்டியன். இன்னொரு பக்கம் இங்கே ரொம்ப ஓவராகவே பேசிகிட்டு இருக்காங்க ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும். இதை பார்த்து தாங்க முடியாத ராஜி அழுதுகிட்டே ரொம்ப கோவமா, போதும்பா நிப்பாட்டுங்க, மாமா மேலே எந்த தப்பும் இல்லை, செஞ்சது எல்லாமே நான் தான். நான் கோச்சிங் கிளாஸ்க்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரையும் ஏமாத்திட்டு டியூஷன் எடுக்க போனது என்னுடைய பெரிய தப்பு. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துக்கும் பாண்டியன் மாமாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது வரைக்கும் ஒரு மாதம் கூட சம்பளம் வாங்கி நான் அவங்கக்கிட்ட கொடுத்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது நான் கொடுக்குற பணத்தை வச்சு தான் எல்லாரும் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றாங்கன்னு நீங்கள் எப்படி அவரை பார்த்து கேட்கலாம்? நம்ம வீட்டில் இருக்கும்போது நான் எப்படி சொகுசாக நல்லா வாழ்ந்தனோ அதை விட நூறு மடங்கு அதிகமாக என்னை இவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க, தன்னுடைய பொண்ணாக பார்த்துக்கிறாங்கப்பா. என் படிப்பு செலவாக இருக்கட்டும், என்னுடைய தேவைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காங்க பாண்டியன் மாமாவும் கதிரும். அப்படி இருக்கும்போது அவரை போய் நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறீங்களே. அது மட்டும் இல்லை, அம்மாவோட நகையை நானோ இல்லை என் வீட்டில் உள்ளவங்களோ கேட்டு வாங்கவே இல்லை. அம்மாவே விருப்பப்பட்டு அந்த நகையை கொடுத்து அனுப்புனாங்களே தவிர்த்து நாங்கள் யாரும் உங்கள் வீட்டு வாசலில் வந்து அந்த நின்று நகையை கேட்கலையே. அப்படி இருக்கும்போது நகையை என்னவோ நாங்களே விருப்பப்பட்டு கேட்டு வாங்கின மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போவே அந்த நகையை கொண்டு வந்து கொடுத்துட்றேன். ஆனால் இப்படி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க. ஏன்னா பாவம் பாண்டியன் மாமா, என்னோட கல்யாணத்தையும் நானே விருப்பப்பட்டு பண்ணிக்கிட்டேன்ப்பா. அது மட்டும் இல்லாமல் என் கல்யாண விஷயமா இருக்கட்டும், நான் டியூஷன் எடுக்க போன விஷயமா இருக்கட்டும், இதில் பாண்டியன் மாமாவுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அதனால் அவரை கேள்வி கேட்குறத விட்டுட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் போய் வேலையை பாருங்கள். அது மட்டும் இல்லை, நான் இப்போ உங்கள் வீட்டு பொண்ணு கிடையாது என்னை பற்றி நீங்கள் கேள்வி கேட்குறதுக்கு. இப்போ நான் பாண்டியன் மாமாவோட மருமக. அதனால் நான் என்ன தப்பு செஞ்சாலும் அவர் எது சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் என்ன காரணம் காட்டி நீங்கள் எப்படி பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு அழுதுட்டு இருந்த ராஜி பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களோட அப்பா சித்தப்பான்னு எல்லாத்தையுமே அங்கே நிற்க வச்சு வெளுத்து வாங்குறாங்க. உடனே கோமதியும் முத்துவேல் கிட்ட, பாத்தியா உன் பொண்ணு சொன்னதெல்லாம் கேட்டியா இல்லையா? நாங்கள் யாரும் அவளை டியூஷனுக்கு அனுப்பி அவள் கொண்டு வர பணத்தை வச்சுலாம் நாங்கள் இங்கே ஒன்றும் கோட்டை கட்டலை. அதை முதல்ல தெரிஞ்சுக்க. அந்த பணம் எங்களுக்கு அப்படி அவசியமும் கிடையாது. ஏதோ வாய்க்கு வந்தபடி பேசி எங்களை அவமானப்படுத்தணுன்ற நோக்கத்தில் ரெண்டு பேரும் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஏன் என் வீட்டுக்காரர் அமைதியாக இருக்கிறதுனால நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓவராக பேசுகிறீங்களோ? உங்கள் வீட்டு விஷயத்தையே பார்த்துக்க உங்களுக்கு ஒழுங்காக முடியல. உங்கள் வீட்டில் உள்ளவங்கள நீங்கள் என்ன எப்படி நல்லாவா பார்த்துக்கிறீங்க? இதில் என்னவோ ராஜி மேலே ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி டியூஷனுக்கு ஏன் அனுப்புனேன்னு வந்து கேட்குற. அப்படியே நான் ராஜியை டியூஷனுக்கு அனுப்புனாதான் உனக்கு என்ன? ராஜி படித்த பிள்ளை, நாலு பிள்ளைங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு டியூஷன் எடுத்தால் எந்த தப்பும் இல்லை. அதன் மூலமாக ஒரு வருமானம் அவளுக்கு கிடைச்சாலும் அதில் எந்த தப்பும் இல்லை. அதனால் ராஜி ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டான்னு நிற்க வச்சு கேள்வி கேட்காத. படித்த பிள்ளைங்க இப்படியெல்லாம் வேலை செஞ்சு கௌரவமாக எல்லா வேலையும் பார்த்து நல்லா சம்பாதிக்க தான் செய்கிறாங்க. ராஜி படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கிற வரைக்கும் வீட்டில் டியூஷன் எடுத்தால் கூட அதை கேட்கறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லை, தகுதியும் கிடையாது. ஏன்னா ராஜி இப்போ எங்கள் வீட்டோட மருமக, அதை நாங்கள் கவனிச்சுக்கிறோம். தேவையில்லாமல் இப்படி வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க முன்னாடி எங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்ச அவ்வளவுதான். என் புருஷனே வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்கியா? அவருக்கு சப்போர்ட்டாக நான் இருக்கேன், ஒழுங்காக உள்ளே போ, தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத அப்படின்னு கோமதி திட்ட திட்டின உடனே இங்கே முத்துவேலும் சக்திவேலும் பார்த்தீங்களா, இங்கே பாண்டியன் மட்டும் இல்லாமல் பாண்டியனுக்கு நம்ம வீட்டில் போன எல்லாரும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க போய் தான் இந்த பாண்டியன் இப்படிலாம் செஞ்சிட்ருக்கான். ஒரு பக்கம் கோமதி, இன்னொரு பக்கம் உங்கள் பொண்ணு ராஜி, இப்படி எல்லாரும் சப்போர்ட்டாக இருந்தால் பாண்டியனை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு. ஆனால் எங்கள் நகை எங்களுக்கு வந்தே ஆகணும், நகை மட்டும் வரல அப்புறம் என்ன செய்வேன்னு தெரியாது அப்படின்னு சக்திவேல் ரொம்ப கோபமாக சொல்கிறத கேட்ட ராஜி, அது எங்கள் அம்மாவோட நகை, திருப்பி தரணுமா வேண்டாமான்னு நான் தான் முடிவெடுக்கணுமே தவிர்த்து நீங்கள் இப்படி கேட்டாலாம் உடனடியாக நகையை கொடுத்துருவேன்னு நினைக்காதீங்க. எங்கள் அம்மா எனக்காக ஆசை ஆசையாக உரிமையோடும் பாசத்தோடும் கொடுத்த நகையை கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி கோவமாக ராஜி இங்கே பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவையும் சித்தப்பாவையும் பதிலுக்கு அவமானப்படுத்தி வெளுத்துவாங்க. இதை பார்த்துட்ருக்க அப்பத்தாவும், பாத்தியாடா முத்துவேலு, நீ வேணா உன் பொண்டாட்டி பிள்ளை வேண்டான்னு அவங்கள விட்டு கொடுக்கலாம், ஆனால் ராஜி என்னைக்கும் அப்படி நடக்கவே மாட்டா. பாத்தியா, அவ மாமனார் மாமியாரை விட்டு கொடுக்காம உன்னை வெளுத்து வாங்கிட்டு இருக்கா. இன்னும் நின்று அவமானப்படாத, முதல்ல கிளம்பி வா. அதான் தெரிஞ்சு போச்சுல்ல இப்போ நகை எங்கே இருக்குன்னுட்டு. அது மட்டும் இல்லை, ராஜி டியூஷன் எடுக்க போகிறது அவளோட சொந்த விருப்பம். அவள் இப்போ உன் பொண்ணு கிடையாது. நீ இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு பாண்டியன் வீட்டில் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதன்படி அவள் நடந்துப்பா. நீ முதல்ல அங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி அங்கே சக்திவேலியும் முத்துவேலியும் உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் இங்கே சக்திவேல் முத்துவேல் கிட்ட, பார்த்தீங்களாண்ணா நம்ம பொண்ணை எவ்வளோ ஆசை ஆசையாக அவளுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு வளர்த்தா அந்த பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை அவமானப்படுத்திட்டா. ஆனால் இந்த ராஜிக்கு அண்ணி நகையை கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட சொத்தையும் அவள் பேரில் எழுதி வச்சிருவாங்க போலயே. போகிற போக்க பார்த்தா அண்ணியை மட்டும் இல்லை வீட்டில் உள்ள யாரையுமே நம்ப முடியாத நிலமையில இருக்குது. பேசாமல் இருக்கிற சொத்து எல்லாத்தையும் குமார் பேரில் எழுதுனாதான் நல்லது அப்படின்னு கிடைக்கிற கேப்பில் எல்லா சொத்தையும் எப்படியாவது குமார் பேரில் எழுதிடணும். ராஜி மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்துடவும் கூடாது. இங்கே எங்கள் அண்ணன் முத்துவேல் ராஜியை மன்னிச்சு தன்னுடைய பொண்ணாக ஏற்றுக்கவும் கூடாது. அப்படி பொண்ணாக மட்டும் ஏற்றுக்கிட்டு இங்கே கதிரையும் மாப்பிள்ளையாக ஏற்றுக்கிட்டாருன்னா அவ்வளவுதான், பாதி சொத்து ராஜி பேருக்கே போயிடும். அது மட்டும் இல்லை, இது எல்லாமே எங்கள் அண்ணனோட சம்பாத்தியம். அப்படி இருக்கும்போது முழு சொத்தையும் ராஜி பேரில் எழுதி வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லாமல் போயிடும். அப்படி நடக்கக்கூடாதுன்னா சொத்தை எல்லாரும் ச சொத்தை எல்லாத்தையுமே சரியான சமயத்தில் என் பையன் பேரில் மாற்றியே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாரு சக்திவேல். வீட்டுக்கு போன பாண்டியன் ரொம்ப கோவமாக ராஜிக்கிட்ட திட்ட ஆரம்பிக்கிறாரு. ஏப்பா ராஜி, உன்னை நம்பி தானப்பா அனுப்புனேன். அது மட்டும் இல்லை, உன்கிட்ட கேட்டேன்ல நீ எங்கே கோச்சிங் கிளாஸ் போகிற, ஆமாம் அதுக்கு ஃபீஸ் கட்டணுமா, எல்லாமே கேட்டு உன்னை நம்பின போய் தானப்பா நான் கோச்சிங் கிளாஸ்க்குலாம் அனுப்புனேன். ஆனால் இப்படி பண்ணிட்டியேப்பா, வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றிட்டு நீ எதுக்குப்பா டியூஷன் எடுக்க போனேன்? வீட்டில் டியூஷன் எடுக்கிறதே வேண்டான்னு சொன்னேன். அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க ஒரு மாதிரி பேசுவாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சால் உன் அப்பாவும் சித்தப்பாவும் என்னை அவமானப்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சு தானப்பா எடுக்க வேண்டான்னு சொன்னேன். ஆனால் இப்போ பாத்தியா, நீ செஞ்ச செயலால் உங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு போய் நிற்கிறேன். ஒரு வகையில் இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தானப்பா. நீ டியூஷன் எடுக்க போகாமல் இருந்தால் நான் ஏன்ப்பா இப்படி நிற்கணும்? ஏற்கனவே நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த சொத்தை அடையிறதுக்காக தான் கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்லாம் பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாவோட நகையை பற்றி வேற பேசி என்னெல்லாம் பேச்சு பேசுகிறாங்க. இதெல்லாம் நான் கேட்டுட்டு நிற்கணுமா? ஏன்ப்பா ராஜி இப்படி பண்ணிகிட்ருக்க? உன்னை படிக்க வச்சு நீ ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு நான் ஆசைப்பட்டது என்ன தப்பா? அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக டியூஷனுக்கு போன, டியூஷன் எடுக்க போன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே ராஜி அழுதுகிட்டே, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் பொய் சொல்லிட்டு அங்கே ஹோம் டியூஷன் எடுக்க போனது என்னுடைய பெரிய தப்பு தான். அது மட்டும் இல்லை, கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறேன்னு சொன்னது எல்லாமே பொய் தான் மாமா.
இங்கே கதிர் படுற கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியல. அவன் நைட்டு எவ்வளோ லேட்டாக வீட்டுக்கு வரான் தெரியுமா? ஒழுங்கா படி, நீ வேலைக்காக வேலைக்குன்னு எனக்காகலாம் போக வேண்டான்னு சொன்னாலும் கதிர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் உங்களுக்கு வேற கதிர் பணத்தை கொடுக்கணும்னு நைட்டெல்லாம் முழிச்சு வேலை பார்க்குறது மட்டும் இல்லாமல் லீவ் நேரத்தில் கூட அங்கே வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்காமல் ஆக்டிவ் டிரைவராக போய் எப்படியாவது சம்பாத்தியம் பண்ணும் அப்படின்னு வேலை பார்த்துட்ருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு மாமா. என்ன கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வரப்போய் தானே பாவம் கதிர் இவ்வளோ வேதனைப்பட்டுட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவருக்காக எப்படியாவது உதவி செய்யணுமேனு வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் ஹோம் டியூஷன் எடுக்கிறதுக்காக போனேன். இந்த எல்லாமே என் என்னால் நடந்தது. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் நான் தான் மாமா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ராஜி ரொம்ப அழுகுறாங்க. அதுக்கு கோமதி, ஏண்டி நீ என்னவோ மன்னிச்சிருங்கன்னு கேட்டால் இங்கே நடந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வந்துருமா? உங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் என்னெல்லாம் கேள்வி கேட்டாங்க பார்த்தல, நீ சொன்ன ஒரு பொய்யால் குடும்பமே அவமானப்பட்டு நின்றுருக்கோம் ராஜி, இதெல்லாம் தேவையா? நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேனே, இந்த மீனா சொன்ன இடத்துக்கெல்லாம் ஹோம் டியூஷன் எடுக்க போக வேண்டாம், வீட்லேயும் வச்சு டியூஷன் எடுக்க வேண்டாம், மாமா சொல் பேச்சை கேளுன்னுட்டு அவரும் உன்னை உட்கார வச்சு புரிய வச்சார்ல, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க ஒரு மாதிரி பேசுவாங்கன்னு. இப்போ பாரு, உங்கள் சித்தப்பாக்கு தெரிய வர போய் இந்த உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் எங்களை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு கோமதி ரொம்பவே திட்ட ஆரம்பிக்க உடனே மீனாவும், அத்தை நானும் ராஜிக்கிட்ட எவ்வளவோ சொன்னேன் த, ஆனால் அவ தான் கேட்காம இந்த ஹோம் டியூஷன் நான் எடுத்தே ஆகணும், எப்படியும் சம்பாதிச்சே ஆகணும்னு என் மூலமாக தான் ச என் மூலமாக தான் அவள் போய் சேர்ந்தா அப்படின்னு மீனா சொல்ல, இதை கேட்ட உடனே பாண்டியனுக்கு ரொம்ப கோவம் வருது. ஏன்பா மீனா, இதில் நீயும் வேற இருக்கியாப்பா? உன்கிட்ட எத்தனை முறைப்பா சொல்கிறது, நீ வேலை பார்த்தா அந்த வேலையை மட்டும் பாரு, படிக்கிற ராஜியை டியூஷன் எடுக்கலாம் அனுப்ப வேண்டான்னா நீ தான் அப்போ உதவியாக இருந்திருக்க போலயே. அப்போ இத்தனை நாள் ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்கு, அப்போ நீயும் பொய் சொல்லி ஏமாத்திருக்க, அவள் கோச்சிங் கிளாஸ்க்கு தான் போயிட்டு வரான்ற உண்மையை மறைச்சிருக்க. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் நீ தான்ப்பா மீனா. நீ வேலைக்கு போக போய் தான் வீட்டில் உள்ள எல்லாரும் இப்படி நடந்துக்கிறாங்க. நான் இப்போ சொல்கிறேன், படித்த எல்லாரும் வேலைக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. ஏன் தங்கமயில் படிக்கலையா? அவ என்ன வேலைக்கா போய் சம்பாதிச்சு கொடுக்குறா? வீட்டுக்கு பொறுப்பான மருமகளாக நடந்துக்கலையா? அப்படி உங்களால் இருக்கவே முடியாதா? உங்கள் ரெண்டு பேரை விட அதிகமாக என் மூத்த மருமக தங்கமயில் படிச்சிருக்கா. ஆனால் அவள் வேலைக்கு போகக்கூடாது, வீட்டோட இருந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு வீட்டில் உள்ள எல்லாரையும் நல்லா கவனிச்சுக்கணும்னு பொறுப்பாக அவளை வளர்த்துருக்காங்க. அந்த அது பிரகாரம் அவளும் பொறுப்பாக நடந்துக்கிறா. ஆனால் நீங்கள் வீட்டு வேலை எதையுமே செய்யாமல் எப்போ பார்த்தாலும் வெளியில் போய் சம்பாதிக்கணும், அந்த சம்பாத்தியம் பண்ண பணத்தை வச்சு பெரிய ஆள் ஆகணும், இப்படியே யோசனை பண்ணால் குடும்பத்தை பற்றி கொஞ்சமாவது யோசிக்கணுன்ற எண்ணமே உங்க ரெண்டு பேத்துக்கும் வராதாப்பா. முதல்ல தங்கமயில பார்த்து கற்றுக்கோங்க, குடும்பத்தோட நல்ல மருமகளாக எப்படி இருக்கணும்னு. அதை விட்டுட்டு வேலைக்கு தான் போவேன்னு சொன்னால், என் பேச்சை மீறி தான் நடப்பேன்னு சொன்னால் ரெண்டு பேரும் அவங்கவுங்க புருஷனை கூட்டிகிட்டு பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிருங்க. ஏன்னா என் பேச்சை கேட்குறவங்க மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கணுமே தவிர்த்து மற்ற யாரும் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு பாண்டியன் ரொம்ப கோவமாக எல்லாரும் முன்னாடியும் திட்ட ஆரம்பிக்க, இங்கே மீனா ஒரு பக்கம் அழுகுறாங்க, இங்கே ராஜியும் என் மேலே தான் தப்பு இருக்குது, நீங்கள் ஏன் மாமா மீனாக்காவை திட்டுறீங்க, அவங்க முதல்லயே வேண்டான்னு சொன்னாங்க, இந்த பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக பாண்டியன் மாமா என்னையும் திட்டுவாங்கன்னு சொன்னாங்க, நான் தான் ரொம்ப அடம்பிடிச்சு டியூஷன் எடுத்தே ஆகணும், சம்பாதிச்சே ஆகணும், கதிர்க்கு உதவி செஞ்சே ஆகணும்னு டியூஷனுக்கு வலுக்கட்டாயமாக போனேன். ஆனால் என்னால் பாவம் மீனாக்காவும் இப்போ அழுதுட்ருக்காங்க. மீனாக்கா மேலே எந்த தப்புமே இல்லை மாமா, என்னை மன்னிச்சிருங்க, இப்படி நான் இனிமேல் செய்யவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப அழுகுறாங்க ராஜி. இங்கே ரெண்டு பேரும் இப்படி அழுகிறத பார்த்தா கோமதி, சரி விடுங்க, ராஜியோட அப்பா சித்தப்பாவை பற்றி நம்மளுக்கு தெரியாதா என்ன, என்ன விஷயம் கிடைக்கும் அதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி நம்ம நம்மளை அவமானப்படுத்தலான்னு இவங்க ரெண்டு பேரும் எப்பயுமே நினச்சி பேசுகிறது தானேங்க. அதனால நீங்கள் கோவப்படாதீங்க, பாருங்க நம்ம மருமக ரெண்டு பேருமே அழுதுட்டுருக்காங்க அப்படின்னு சொல்ல, சும்மா இரு கோமதி, எவ்வளோ கோவம் வருது தெரியுமா, எந்த தப்புமே பண்ணாமல் மறுபடியும் மறுபடியும் என் மேலேயே தப்பு சொல்லிட்டு இருக்கும்போது என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும், என் மனசை இங்கே வீட்டில் உள்ள யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் என்னை என்ன நினைப்பாங்க, பெரிய கடைக்கு ஓனராக இருந்து மருமக எல்லாரையும் வேலைக்கு அனுப்பி தான் இவன் சம்பாத்தியம் பண்ணி இங்கே எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்கன்னு உங்கள் அண்ணன் கேட்ட மாதிரியே அவங்களும் நினைக்க மாட்டாங்களா, அதுக்காக தான் எல்லாருக்கும் பொறுப்பாக புரிய வச்சேன், ஆனால் யாரும் என் சொல் பேச்சை கேட்குற மாதிரியே இல்லையே. சொல்லப்போனால் உன் பையன் கதிர் என் பேச்சை கேட்டால் தானே ராஜி என் பேச்சை கேட்பா, அவன்கிட்ட எவ்வளவோ சொன்னேன் ஒழுங்காக காலேஜில் போய் படி, நல்ல வேலை கிடச்சா போ, அது வரைக்கும் கடையில் வந்து நில்லுன்னு. அவனே என் பேச்சை மீறி இங்கே பார்ட் டைம் வேலைக்கு தான் போவேன்னு அடம்பிடிச்சி போயிட்டுருக்கான். அப்படி இருக்கும்போது இந்த ராஜி பிள்ளை மட்டும் என்ன என் பேச்சை கேட்கவா போறா? இந்த வீட்டில் நான் சொல்கிற எதுவும் நடக்கவும் மாட்டேங்குது, யாரும் என் பேச்சவும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க, அதுதான் மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப மனவேதனையில் பேசிகிட்டு இருக்காரு பாண்டியன். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த கதிர் ரொம்ப கோவமா, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் என்ன இந்த பிரச்சனைக்குள்ளே இழுத்து விடுறீங்க? அவள் தேவையில்லாமல் டியூஷன் போனால் ராஜியை மட்டும் கேள்வி கேளுங்க, அதை விட்டுட்டு நான் இதில் எந்த தப்பும் செய்யலையே. அது மட்டும் இல்லை, ராஜியோட படிப்புக்காகவும் படிப்பு செலவுக்காகவும் ராஜியோட தேவைக்காகவும் தான் நான் நல்லது நினச்சிக்கிட்டு இங்கே பார்ட் டைம் வேலைக்கு போகிறேனே தவிர்த்து இவளை மாதிரி பொய் சொல்லிட்டு நான் ஒன்றும் வெளியில் வேலை பார்க்க போகலையே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பாண்டியன், ஆமாம் பார்ட் டைம் வேலைக்கு போய் நீ கை நிறைய சம்பாதிச்சிட்டல, அதனால தான் உனக்கு உதவி செய்யணும்னு இங்கே ராஜியும் வேலைக்கு போகணும்னு முடிவெடுத்திருக்கா. அப்போ இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தானே? நான் சொன்ன பேச்சை கேட்டு நீ ஒழுங்காக படிச்சிருந்தாலோ இல்லை இந்த கல்யாணத்தை பண் ப பண்ணிக்காமல் ஒழுங்காக படிப்பில் மட்டும் நீ கவனம் செலுத்திருந்தாலோ இப்படிப்பட்ட பிரச்சனை எனக்கும் வந்திருக்காது, உனக்கும் வந்திருக்காது, நான் யார்கிட்டையும் அவமானப்பட்டு நிற்க வேண்டிய அவசியமும் வந்திருக்காது. நீ எப்போ பார்த்தாலும் என் பேச்சை மீறி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வ, ஆனால் அவமானப்பட்டு நிற்கிறதெல்லாம் நானும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களும் தானே அப்படின்னு சொல்லி இங்கே கதிரை ரொம்ப திட்ட ஆரம்பிக்க, இப்போ என்ன நானும் ராஜியும் இந்த வீட்டில் இருக்கிறது யாருக்குமே பிடிக்கலையா அப்படின்னு கேட்ட உடனே கோமதி ரொம்ப கோவமா, என்னடா பேசுகிற, அப்பா எதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, நீ என்ன பதில் சொல்லிகிட்டு இருக்க, எல்லாத்துலேயும் கொஞ்சம் யோசனை பண்ணி பேசு கதிர், நீங்கள் என்ன தப்பு செய்யாமே அப்பா திட்டிகிட்டு இருக்காங்க, உன் பொண்டாட்டி ராஜி யா யார்கிட்டையும் சொல்லாமல் கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு வெளியில் போக போய் தானே இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அதுக்கு தானே அப்பா கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. நீ என்னவோ அப்பாவே எதிர்த்து பேசிகிட்டு இருக்க. எப்பயுமே நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன் நினைக்காத கதிரு. நீ பண்ணுறதும் தப்பு தான், இங்கே ராஜி பண்ணது பெரிய தப்பு தான். புரிஞ்சு நடந்துக்கோங்க ரெண்டு பேரும். குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ஒன்றா இருக்கணும் தான் நாங்கள் ஆசைப்பட்டு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு தப்பையும் பொறுத்துக்கிட்டே போகிறோம். நீயும் ராஜியும் கல்யாணம் பண்ணி வந்தப்ப ராஜியோட அப்பாவும் அம்மாவும் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் உங்களை ஏற்றுக்கவே மாட்டேன்னு சொன்னப்ப கூட உங்கள் அப்பா தான் வீட்டுக்குள்ளே வரவே விட்டார். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் மட்டும் இல்லை, செந்திலுக்கும் மீனாவுக்கும் அப்படி தானே நடந்துச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு அவமானத்தை கொண்டு வந்து தருதேன்னு தான் உங்கள் அப்பா வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. ஏன்பா மீனா, உனக்கு தான் தெரியும்ல இங்கே ராஜி வந்து டியூஷன் எடுக்க போகிறான்னு. நீயாவது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்லடி. நானாவது சொல்லி புரிய வச்சு அவளை டியூஷனுக்கு போக விடாமல் தடுத்துருப்பேனே. இப்போ நீயும் இந்த விஷயத்துக்கு காரணமாக நிற்கிறல்ல மீனா அப்படின்னு சொல்லி கோமதி ரொம்ப கோவமாக கதிர், ராஜி, மீனான்னு எல்லாரையும் வாய்க்கு வந்தபடி பேசி திட்டிக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாண்டியன், நான் இப்போவும் சொல்கிறேன், இந்த வீட்டில் பிரச்சனை வருதுன்னா அதுக்கு முக்கிய காரணமே மீனாவாலையும் இந்த கதிராலையும் தானே தவிர்த்து வேற எல்லாரும் அவங்கவுங்க வேலையை சரியாக தான் பார்த்துட்ருக்காங்க. நான் இப்போ சொல்கிறேன், எல்லாரும் கேட்டுக்கோங்க. ஏன்பா மீனா, நீ கூட வேலைக்கு போக இஷ்டப்பட்டனா போ. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்குற சம்பாத்தியத்தில் தான் நாங்கள் எல்லாரும் உட்காந்து சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போக முடிஞ்சால் போங்க. ஆனால் படிக்கும்போதே டியூஷன் எடுக்க போகிறேன் இல்லை கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு யாராவது என்னை ஏமாத்தணும்னு நினச்சிங்கன்னா இனி இந்த வீட்டில் உங்களுக்கு இடமே கிடையாது. மீனா, நீ செஞ்ச வரைக்கும் போதும்பா. ஏன்னா ஒன்னால தான் இப்போ ராஜி டியூஷன் எடுக்கவே போயிருக்கா. நீ கொடுக்குற தைரியத்தாலையும் நீ வேலை பார்க்குறன்ற ஒரு எண்ணத்தாலையும் தான் இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு சொந்த முடிவெடுத்து நடந்துக்கிறாங்க. அதனால் இனி யாருடைய விஷயத்துலையும் நீ தலையிடாத. இந்த வீட்டில் எங்கள் கூட சந்தோஷமாக நீங்களும் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இனி என் பேச்சை மீறி யாரும் நடக்கக்கூடாது. வீட்டில் உள்ளவங்க கிட்ட ஏதாவது பொய் சொல்லிட்டு தேவையில்லாத விஷயத்த செய்யணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போயிருங்க. வீட்டில் இருந்து என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள்லாம் செஞ்ச வரைக்கும் போதும். இந்த வீட்டில் மயிலை தவிர்த்து வேற எல்லாரும் உங்கள் இஷ்டத்துக்கு முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. என்னதான் இருந்தாலும் மயில் நானாக தேடி கண்டுபிடிச்சி சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணு. ஆனால் நீங்கள்லாம் அப்படி இல்லையே. அப்போவே பெற்றவங்க பேச்சை கேட்கல, இப்போ இங்கே வந்து என் பேச்சை மீறி நடக்கிறீங்க. ஆனால் இப்படி ஒரு செயல் இனி இந்த வீட்டில் நடக்கவே கூடாது. என் பேச்சை மீறி நடந்தீங்க மீனா, நீ மட்டும் இல்லை, உன் புருஷன் செந்திலும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு நான் முடிவெடுத்துருவேன் அப்படின்னு சொல்ல பதில் பேச முடியாத மீனா ரொம்ப அழுதுட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா கொஞ்ச நேரம் கழிச்சு பாண்டியன் கிட்ட, நான் எந்த தப்புமே செய்யலை, ஆனாலும் ராஜி டியூஷன் எடுக்க போகிறதுக்கு காரணம் நான் தான் சொல்லி மறுபடியும் நீங்கள் தேவையில்லாமல் என்னையே தப்பாக நினச்சிட்ருக்கீங்க மாமா. ராஜிக்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லி புரிய வைக்க பார்த்தேன். ஆனால் ராஜி கதிர்க்காக வேலை பார்த்தே ஆகணும், சம்பாதிச்சே ஆகணும்னு படித்த படிப்பு வீணாகக்கூடாதுன்னு தான் அங்கே டியூஷன் எடுக்க போனான். அது மட்டும் இல்லை, உங்கள் பேச்சை மீறி இப்படி ஒரு வேலையை செய்யணும்னு நான் நினைக்கவே இல்லை. என் கூட இருக்கிற ராஜி, நம்ம வீட்டில் இருக்கிற ராஜி சந்தோஷமாக இருக்கணும், அவளுக்கு ஒரு உதவி செஞ்சால் நல்லது தானே அப்படின்னு ஆசைப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல எண்ணத்தில் தான் உதவி செஞ்சேன். ஆனால் நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் முன்னாடியும் ரொம்பவே அவமானப்படுத்திட்டீங்க மாமா.
நீங்கள் சொல்லுங்கள், நான் வேலைக்கு போகணுமா வேண்டாமா? நீங்கள் வேண்டான்னு சொன்னால் நானும் வேலைக்கு போகல மாமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க மீனா. அதுக்கு உடனே பாண்டியன், ஏன்பா மீனா நீ வேலைக்கு போகக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லையேப்பா. ஆனால் ராஜி பிள்ளை படிக்கும்போது வேலைக்கு போக வேண்டான்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். படித்து முடிச்சதுக்கு அப்புறமா அவள் வேலைக்கு போகட்டும், என்ன வேணாலும் செய்யட்டும், அதை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்களே. ஆனால் படிக்கும்போது இந்த கதிர் மாதிரி பார்ட் டைம் வேலைக்கு போகிறேன்னு கண் முழிச்சு வேலை செய்கிறதோ, இல்லை இந்த ராஜி மாதிரி டியூஷன் எடுக்க போகிறேன்னு அங்கே இங்கேன்னு ஹோம் டியூஷன் எடுக்க போகிறதோ அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் பார்த்தா தப்பாக நினைப்பாங்கப்பா. என்ன அவமானப்படுத்துகிற மாதிரி இங்கே ராஜியோட அப்பா இன்னைக்கு பேசினாரு, எல்லாரும் கேட்டுட்டு தானே இருந்தீங்க. அப்போ நான் மறுபடியும் அவமானப்பட்டு நிற்கணுமா? நான் நல்லா இருக்கணும், நான் யார் முன்னாடி அவமானப்படக்கூடாதுன்னா வீட்டில் இருக்க எல்லாரும் என் பேச்சை கேட்டு தான்ப்பா நடந்தாகணும், வேற வழி இல்லை அப்படின்னு மீனா கிட்ட சொல்ல, இங்கே மீனா நான் தப்பு செய்யல மாமா, அப்படி நான் தப்பு செஞ்சேன்னு நினச்சிருந்தா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் பார்த்து ரொம்பவே மனசுடைஞ்சு இருக்காரு பாண்டியன். இதை பார்த்த பழனி, விடுங்க மச்சான், வீட்டில் இப்படி பிரச்சனை வரதானே செய்யும், நீங்கள் சொன்னதெல்லாம் சரிதான், ராஜி பிள்ளை டியூஷன் எடுக்க போனது தப்பு தான், அது மட்டும் இல்லை கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு போனது அதை விட பெரிய தப்பு, என்னதான் இருந்தாலும் எல்லாம் நம்ம பசங்க தானே, மன்னிச்சிருங்க மச்சான், இந்த பிரச்சனையை இதோட விடுங்க மச்சான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பாண்டியன், அட போ பழனி, வீட்டில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன். இவங்க எல்லாரையும் என் சொந்த பொண்ணாக தானே பார்க்குறேன். ஆனால் இவங்க எல்லாரும் இங்கே கதிர் தான் முக்கியம்னு கதிர்க்கு உதவி செய்யணும்னு இந்த ராஜி வேலைக்கு போகிறதும், ராஜிக்கு உதவி செய்கிறதுக்காக அங்கே ஹோம் டியூஷனுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் மீனா செய்கிறதும், இப்படியே செஞ்சிட்டு இருந்தா இந்த வீட்டில் யார் தான் என்னை மதிப்பா? யாரும் மதிப்பும் மரியாதையும் தரமாட்டேங்கிறாங்க. அதை நினைக்கும் போது தான் ரொம்ப எனக்கு மனசு வேதனையாக இருக்குது. எப்போ தான் இவங்க எல்லாரும் என்னை புரிஞ்சுப்பாங்களோ, இவங்க மூலமாக நான் எப்போ தான் நல்லா வாழ போகிறேனோ தெரியல. இந்த ராஜியாலையும் கதிராலையும் நான் எப்பயுமே அவமானப்பட்டு தான் நிற்கிறேன். முதல்ல இந்த ராஜியோட அம்மா நகை நம்ம வீட்டில் இருக்கவே கூடாது. ராஜிக்கிட்ட சொல்லி லாக்கரில் இருக்க நகையை கொண்டு வந்து முதல்ல இங்கே முத்துவேல் கிட்ட கொடுக்க சொல்லு, அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். ராஜியோட அம்மா கொடுத்த நகை நம்மளுக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்ல உடனே பழனியும், இதை தான் மச்சான் நானும் சொல்லணும்னு நினச்சேன், இந்த பிரச்சனை இப்போ வந்ததில்லை, அங்கே எப்போ குமாரை பார்க்கறதுக்காக பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தாங்களோ அப்போவே அன்னைக்கு இந்த நகை பிரச்சனை நிறையவே வந்துருச்சு. ஆனால் நான் தான் இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு மறைச்சி வச்சுருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே என் அண்ணன்க ரெண்டு பேரும் ரொம்ப கோவத்துலேயும் உங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இப்படி தேவையில்லாத வேலை பண்ணிட்டாங்க. முதல்ல ராஜிக்கிட்ட இருக்க அண்ணியோட நகையை கொண்டு போய் கொடுத்தாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்னு பழனி சொல்ல, முதல்ல அந்த நகையை கொண்டு போய் கொடுக்குற ஏற்பாடை செய்யுங்க அப்படின்னு பாண்டியன் பழனிக்கிட்டேயும் கோமதிக்கிட்டேயும் தன்னுடைய முடிவை சொல்ல, அதுக்கு கோமதி, ஆமாம் பழனி, அந்த நகை இப்போ எங்கே இருக்குது? லாக்கரில் தானே இருக்குது. அதை என்ன ராஜி பயன்படுத்திக்கிட்டா இருக்கா? சும்மா லாக்கரில் இருக்கிறதுக்கு பேசாமல் அன்னிக்கிட்ட இருந்தால் கூட அவங்க வீட்டில் அவங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கும். இதை ராஜிக்கிட்ட கூட கேட்க வேண்டாம், நான் எடுத்த முடிவாகவே இருக்கட்டும். முதல்ல லாக்கரில் இருக்க நகையை கொண்டு போய் மறுபடியும் அன்னிக்கிட்டேயே கொடு. அவங்க நகை எதுக்குடா? ஏதோ சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்பட்டு தான் ராஜியை கதிர்க்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததா இன்னும் எங்கன்னா நினச்சிட்டு இருக்காரு. அப்படி எதுவும் இல்லைன்னு நம்ம நிரூபிக்கணும்னா அண்ணியோட நகை இங்கே இருக்கவே கூடாது, முதல்ல நகையை எடுக்கணும், கொண்டு போய் அண்ணங்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ரூமில் இருக்க ராஜி தான் அப்பா பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து அழுகிறது மட்டும் இல்லாமல், நான் வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றி பொய் சொல்லிட்டு இங்கே ஹோம் டியூஷன் எடுக்க போனதுக்கு பாவம் பாண்டியன் மாமா எந்த தப்புமே செய்யாமல் அப்பா சித்தப்பா முன்னாடி அவமானப்பட்டு நின்றுட்டாங்களே அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்பட்டு அழுதுகிட்டே இருக்காங்க ராஜி.